தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு பணம் என்ன பணம், எவ்வளவோ பார்த்து விட்டோம் என்று சொல்கிறார் விஜய். இந்த வார்த்தையை சொல்ல வைத்தவர்கள் தமிழர்களாகிய நாம் தான். இப்போது அந்த வாழ்க்கை அவருக்கு சலிப்படைந்து விட்டது. முதல்வர் ஆசை வந்துவிட்டது. அதையும் தூக்கி கொடுத்து விட்டோம் என்றால் அதுவும் ஒரு நாள் சலிப்படைந்து விடும். நாடு குட்டிச்சவராக மாறிவிடும். எதற்காக கொள்கையும் கோட்பாடும் முக்கியம் என்று சொல்கிறோம்? கொள்கையும் கோட்பாட்டையும் வகுத்தவன் இல்லாத போதும் அந்த தத்துவம் பல தலைமுறைகளை கடந்து மக்களை வழிநடத்தி செல்லும். இதனால்தான் கொள்கையும் கோட்பாடும் ஒரு கட்சிக்கு முக்கியம். நல்ல தத்துவங்களை முன்வைத்து மக்களை அணி திரட்டும் போது சினிமா கவர்ச்சியை காட்டி திசை திருப்புகிறீர்கள். உங்கள் அரசியல் வருகையை ஆரம்பத்தில் வரவேற்றோம். ஏனென்றால் தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று தமிழர்களின் மொழியையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காத்து துணை நிற்பீர்கள் என்ற நம்பிக்கையில். உங்கள் சுயநல போக்கால் தமிழர்களின் வரலாறு பற்றிய புரிதல் இல்லாத அறிவிலித்தனத்தாலும் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணின் இரு கண்கள் என்று சொல்லி தமிழர்களின் நெஞ்சில் தீயை மூட்டி திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் மாற்று மொழியினரின் நெஞ்சில் பாலை வார்த்தீர்கள். உங்களை உச்ச நட்சத்திரமாக உயர்த்திவிட்ட தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் நல்லது செய்ய விரும்பியிருந்தால் நல்ல தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் சுமந்து தமிழர்களின் நலன்தான் தலையாய கடமை என்று சிறை சென்று ஆளும் கட்சிகளின் அடக்குமுறைகளை தாண்டி இரத்தத்தை வேர்வையாக சிந்தி தொண்டை கிழிய கத்தி கத்தி தமிழர்களின் ஆன்மாவை தூசி தட்டி எழுப்பி வரும் naamtamilar கட்சிக்கு உங்கள் ஆதரவை கொடுத்திருக்கலாம். காலம் காலமாக தமிழர்கள் தங்கள் உரிமை போரை முன்னெடுக்கும் போதெல்லாம் அதற்கு எதிராக சினிமாக்காரர்களை ஆயுதமாக பயன்படுத்தி மழுங்கடிக்கச் செய்வது திராவிடத்தின் உத்தி. அந்த உத்திக்காக தற்போது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருப்பவர்தான் விஜய். நன்றி.